வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழக பாஜக மாநில பொறுப்புகளுக்கு மேலிட தலைவர்களின் சிபாரிசு அடிப்படையில் ஏற்கனவே இருந்தவர்களே மீண்டும் நியமிக்கப்பட்ட நிலையில் கட்சியில் உள்ள இருபத்தைந்து பிரிவுகளுக்காவது களப்பணியாற்றும் கட்சியினர் நியமிக்கப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பு கட்சியினரிடையே எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. பெருநகர சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுடனான தமிழக அமைச்சர்களின் பேச்சு முடிவு எட்டப்படாததால் ஆறாவது நாளாக முற்றுகை போராட்டம் நீடித்துள்ளது. சென்னை மாநகராட்சியின் பெரும்பாலான மண்டலங்களில் தூய்மை பணி தனியார் நிறுவனம் மூலமாக மேற்கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் ராயபுரம், திருவிக நகர் மண்டலங்களின் தூய்மை பணியையும் தனியாருக்கு அளிக்க மாநகராட்சி முடிவெடுத்துள்ளது. இதை எதிர்த்து அந்த மண்டலங்களின் தூய்மை பணியாளர்கள் கடந்த ஒன்றாம் தேதி முதல் மாநகராட்சி ரிப்பன் மாளிகையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பணி உறுதி, பாதுகாப்பு மற்றும் ஊதியம் உள்ளிட்டவற்றை சுட்டிக்காட்டி உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. நான்காண்டு திமுக ஆட்சியில் அரசு மற்றும் தனியார்கள் மூலமாக ஆறு புள்ளி நான்கு ஒன்று லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கிங்டம் படம் திரையிடப்பட்டுள்ள திரையரங்குகளுக்கு பாதுகாப்பு வழங்க கோரிய வழக்கில் காவல்துறை மற்றும் நாம் தமிழர் கட்சி பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகர் விஜய் தேவரகொண்டா உள்ளிட்ட பலர் நடித்துள்ள திரைப்படம் கிங்டம். இந்த படத்தில் ஈழத் தமிழர்களை இழிவுபடுத்தும் வகையில் காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக கூறி இந்த படம் வெளியாகும் திரையரங்குகளை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்திருந்தார். இதையடுத்து தமிழகத்தில் கிங்டம் படம் திரையிடப்பட்டுள்ள திரையரங்குகளுக்கு பாதுகாப்பு வழங்க கோரி எஸ் எஸ் ஐ புரொடக்ஷன் நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் பள்ளிகளில் ஐந்து முதல் ஏழு வயதுக்கு உட்பட்ட எட்டு லட்சம் மாணவர்கள், பதினைந்து முதல் பதினேழு வயதுக்கு உட்பட்ட ஏழு லட்சம் மாணவர்கள் என மொத்தம் பதினைந்து லட்சம் மாணவர்களுக்கு ஆதார் பயோமெட்ரிக் புதுப்பித்தலை அஞ்சல் துறை மூலம் மேற்கொள்ள அனுமதி அளித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. காவல் நிலையத்தில் புகார் முடித்து வைக்கப்பட்டது குறித்து நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்வதை உறுதி செய்ய தவறிய ஐந்து I P S அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க காவல்துறை டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பதினேழு பேர் மீதான குண்டர் தடுப்பு சட்ட நடவடிக்கையை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆன்லைன் டெலிவரி ஊழியர்கள் மின்சார ஸ்கூட்டர் வாங்க இருபதாயிரம் ரூபாய் மானியம் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்காக நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியும் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குறித்து போலி செய்தி பரப்பினால் தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்கும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. போலி செய்தி பரப்புவோர் மீது பள்ளிக்கல்வித்துறை சார்பில் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அரசு பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆய்வுக்கு சென்றதாகவும், அப்போது போதையில் இருந்த ஆசிரியருக்கு முதல் உதவி அளித்ததாகவும், பள்ளியின் நுழைவாயிலில் அருகே போதை மாத்திரை விற்றுக் கொண்டிருந்தவர்களை எச்சரித்ததாகவும் சமூக வலைதளத்தில் செய்தி பரவி வருகிறது. இதனை பலரும் கேலி கிண்டல் செய்து பகிர்ந்து வருகின்றனர். இதையடுத்து தமிழக அரசு இந்த விளக்கம் அளித்துள்ளது. இரட்டை இலக்க பொருளாதாரத்தை தமிழகம் எட்டியுள்ளதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா பெருமிதம் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க stalin தனது உறுதிமொழியை காப்பாற்றியுள்ளார் என்றும் அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். அ.தி.மு.க முன்னாள் எம் எல் ஏ கார்த்திக் தொண்டைமான் முதலமைச்சர் மு க stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளார். அதிமுக போகும் போக்கே சரியில்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். சிபிஎஸ்இ பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பிளஸ் டூ மாணவர்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வருகை பதிவு இருந்தால் மட்டும்தான் பொதுத் தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவர் என்று மத்திய இடைநிலை கல்வி வாரியமான சிபிஎஸ்இ சார்பில் பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அஸ்ஸாமில் பதற்றமான பகுதிகளில் வசிக்கும் பூர்வக்குடி மக்கள் தங்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ஆயுதங்கள் வைத்திருப்பதற்கான உரிமத்தை பெற பிரத்யேக தளம் உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார். பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டது குறித்த விவரங்களை தாக்கல் செய்யும்படி தேர்தல் கமிஷனுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து அவதூறான வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் ஜார்க்கண்ட் சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரான மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு ஜாமீன் வழங்கி நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த விவகாரம் உச்சநீதிமன்ற விசாரணையில் இருப்பதால் நாடாளுமன்றத்தில் விவாதிக்க முடியாது என்று மக்களவையில் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து சிறப்பு விவாதம் கோரி இரு அவைகளையும் எதிர்க்கட்சிகள் முடக்கி வரும் நிலையில் கிரண் ரிஜிஜு இவ்வாறு கூறியுள்ளார். டெல்லியில் மத்திய உள்துறை, வெளியுறவுத்துறை உள்ளிட்ட அமைச்சகங்களுக்காக அதிநவீன வசதிகளுடன் புதிதாக கட்டப்பட்டுள்ள கர்த்தவ்ய பவன் கட்டடத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்துள்ளார். அதானி குழுமம் மீதான அமெரிக்க விசாரணையின் காரணமாக அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் விடுக்கும் தொடர் மிரட்டல்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடியால் பதிலளிக்க முடியவில்லை என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதாக மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே அறிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.